முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தை நீங்க இங்க வலியுறுத்தணும்னு நினைக்கிறேன்.
அதற்காகத்தான் இந்த மாதிரியான சுனாமி வார்னிங் சிஸ்டம் என்ற கருவிகளை கடல் அடியில் வைத்திருக்கிறோம். ஒன்று முக்கியமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், கடலில் எதுவுமே ஃப்ளோட்டிங்கா இருந்ததுன்னா கடலுடைய டைனமிக்ஸ் சோ சோ மச், நீங்க எவ்வளவுதான் டிசைன் பண்ணாலும் ஃபெயிலியர் இருந்து கொண்டே இருக்கு. அதற்காகத்தான் ஒன்று இருக்கிற இடத்தில் ரெண்டு, இரண்டும் பற்றவில்லை மூன்று விதமான கருவிகள் செய்யக்கூடிய. இன்னொரு முக்கியமான விஷயம், கடலில் நீங்க எவ்வளவு வேகமாக சென்றாலும் சைக்கிள் ஸ்பீடில் தான் செல்ல முடியும். Fastest ship can go only twenty knots. Twenty knots முப்பது கிலோமீட்டர் தான். நீங்க அங்க போய் செய்யறதுக்கு நாட்கள் ஆகிறது. அதுதான் நாங்க பண்ற பெரிய. இன்னைக்கு கூட என்னுடைய டீம் கப்பல் ஷிப்ல போறாங்க, நாளை காலையில போறாங்க, ஒரு சுனாமி வார்னிங் சிஸ்டம் போடத்தான் போறாங்க. இப்போ ஒன்னு இருக்கிற இடத்துல நாலு அஞ்சு ஆறு எட்டு பத்து போடலாங்கிற ஒரு லெவலுக்கு வந்திருக்கோம். இப்ப அது நாங்க கடமைப்பட்டிருக்கோம். ஆனா என்னதான் தெரிஞ்சாலும் சார் சொன்னபடி நிலவை தெரிந்து கொண்டோம், பூமியை தெரிந்து கொள்ளவில்லை.
திங்களோடும் விண்ணோடும் முடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்தோம் நாங்கள். தமிழுக்கும் அமிதென்று பேர். அந்த Tamil என்ப Tamil எங்கள் உயிருக்கு நேர். இந்த பாவேந்தர் போற்றிய தமிழ்தாயை நானும் மகிழ்கிறேன். அவையர் அனைவருக்கும் வணக்கம். Tamil மொழி பழந்தமிழ் இலக்கியங்களில் பண்டை தமிழரின் தொழில்நுட்ப திறன் கட்டுரை. Tamil மொழி தொன்மை தன்மையினை கொண்டு பன்னெடுங்காலம் தனக்கே உரிய தனித்தன்மையோடு விளங்குகிறது. இதனை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த கொடி என்ற புறப்பொருள் வெண்பாமாலை பாடல் வரி அறியலாம். உலக மொழிகளில் காலத்தால் வரையறுக்கப்படாததும் வேதனை செம்மொழியாய் விளங்குவதும் அமிழ்தினும் இனிய நம் Tamil மொழியே ஆகும். இம்மொழியின் கண் தோன்றிய இலக்கிய நூல்கள் எண்ணற்றவை. அவை நவிலும் பொருள்கள் பற்பல. பழந்தமிழ் இலக்கியங்களில் தொழில்நுட்பத்திறன் விரவி இருக்கின்றன. அவற்றை இனங்காண்பதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். பழந்தமிழ் இலக்கியங்களில் சங்க இலக்கியங்கள் மட்டும் வேளாண்மை, கட்டடம் கட்டுதல், நெசவு, கப்பல் கட்டுதல், உண்ண உணவு, உடுக்க உடை, உரையில் என்ற நோக்கில் அந்த நான்கு துறைகள் மட்டுமே எடுத்துக்கொள்கிறோம். வேளாண்மை. வேளாண்மை செய்வதற்கு நிலத்தின் தன்மையை பருவ காலத்திற்கேற்ப ஐந்து திணைகளாக பிரித்துள்ளனர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. நஞ்சை விளைநிலத்தை சங்க இலக்கியங்களில் வயல், கழனி, செரு, பழனம், ஆர்குளம், பொய்கை போன்ற நீர்நிலைகளை சார்ந்த இடமாக தேர்ந்தெடுத்துள்ளனர். அதை பாடல் வரிகள் மூலம் அறியலாம். வயல் வெண் ஆம்பல், இது குறுந்தொகை இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது பாடல் வரி. கழனி மாத்து விளைந்துவிடு தீம் பழனும், இது குறுந்தொகை பாடல். அதன் நெல்லின் வகையை தெரிந்து வைத்திருந்தனர். சாலி சாலி நெல்லின் சிறைகொள் வேலி பொன்னராற்றுப்படை. ஐவனம் வெண்ணெய் போன்ற நெல் வகைகளை அறிந்து வைத்திருந்தனர். நஞ்சை புஞ்சை நிலங்களை உழுவதற்கு நாஞ்சில் என்ற கருவியை பழந்தமிழர் பயன்படுத்தியுள்ளனர். தேரே பரந்த புலம் ஏர் பரவா களிறு ஆடிய புலம் நாஞ்சில் ஆடா என்ற பதிற்றுப்பத்து பாடல் வரி அறியலாம். கொள்ளை உழுகொழு ஏப்ப, இதுவும் கொழு என்ற அந்த உழுகருவியாகும். அடுத்து ஏற்றத்தோடு வழங்கும் அகல் ஆம்பி, நீர் இறைக்கும் கருவி, ஆம்பி என்ற நீர் இறைக்கும் கருவி. இது மதுரை காஞ்சி தொண்ணூத்தி ஓராவது பாடல். நெல்லை அறுவடை செய்வதற்கு பழந்தமிழர் பயன்படுத்திய கருவியாக குயம், கூர்வாள் போன்றவற்றை பயன்படுத்தியுள்ளனர். கூனி குயத்தின் வாயினல் அறிந்து என்ற பொருநலாற்று படைவரி அறியலாம். நெல்லெறி தொழுவர் கூர்வாள் மழுங்கின் புறநானூற்று பாடல் வரி மூலம். வயலில் அந்த முளைத்த களைகளை அறுப்பதற்கு தொடுப்பு என்ற கருவியை பயன்படுத்தியுள்ளனர். தொடுப்பு எறிந்து உழுக துளர்படு தூடமை பெரும்பநாற்றுப்படை இருநூத்தி இரண்டு என்ற பாடல் அரியின் வழி அறியலாம். நெல்லை அளப்பதற்கு மரத்தால் செய்யப்பட்டு முற்றிலும் சுற்றிலும் செம்பினால் செய்த உரை போடப்பட்ட அம்பணம் என்ற அளவையை பழந்தமிழர் பயன்படுத்தியுள்ளனர். நெல்லின் அம்பண அளவை விரிந்து உரை போய் ஆர்வதம் நல்கும் என்ற பாடல் வரி அறியலாம். மற்றும் அந்த மாற்று பயிரிடும் முறை, பூத்த கரும்பில் காய்த்த நெல், கரும்பு அந்த நெல்லும் மாற்று பயிரிடும் முறையாக பயன்படுத்தப்பட்டது. அப்புறம் கார்காலத்திற்கு பிறகு அந்த கார்காலத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த வறட்சியான அந்த நேரத்தில் வரகை பயன்படு வரகை விதைத்துள்ளனர். அது அந்த குறுந்தொகை பாடல் வரியா அறியலாம், முல்லை பாட்டு வழியாக. இந்த வேளாண்மையில் மேலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கரும்பு பிழியும் எந்திரம் அதுவும் அங்க பயன்படுத்தப்பட்டுள்ளதை அறியலாம். அடுத்து கட்டடம் கட்டுதல். பண்டை தமிழர் தாங்கள் வாழ்ந்த ஐவகை நிலங்களிலும் அதன் இயற்கை சூழலுக்கேற்ப கட்டடம் கட்டி வாழ்ந்தனர். குறிஞ்சி நிலம் மலையும் மலை சார்ந்த இடமாதலால் அதற்குரிய சிறப்பு காலம் கூதிர் காலம்.
என்பது தமிழர் மரபு. அங்கு அமைகின்ற இல்லங்களெல்லாம் சிறியவனாக குளிர் தாங்குவனாக அமைவு பெற வேண்டும். அகலுலாங் களி மிடைந்தியந்திய பூல் வேய் குரம்பை குடிதோறும் மலைபடுகடாம் நானூத்தி முப்பத்தி ஒன்னாறு வரி. மரக்கலைகளும் காய்ந்த புல் கருணைகளும் குரம்பை ஆகியவை பயன்படுத்தி கட்டப்பட்ட முன் வழங்கப்பட்ட தாவாரம் அப்படின்னு சொல்லப்படுகிற தாவளம் என்று வழங்கப்பெற அமைப்புடைய நாற்கால் பந்தல்கள் அமைவு பெறுவது உண்டு. இது வெயிற் பயன் துவைக்கவும், அதாவது வெயில் அந்த காற்று வாங்குறோம்ல, வெயிற் பயன் துவைக்கவும் விருந்தினை வரவேற்று உரையாடி மகிழவும் இதை பயன்படுத்தியுள்ளனர். அடுத்து முல்லை நிலம். காடும் காடு சார்ந்த மேய்ச்சை நிலங்கள் முல்லை நிலமாகும். கார்காலம் இந்நிலத்திற்குரியது. இந்நிலத்திற்குரிய குடில்கள் முன்புறம் திண்ணை கொண்டகளாக மெழுகப்பட்ட தரை, ஓலை ஓலை வேயப்பட்ட கட்டடங்களை அமைப்புகள் அனைத்துமே அந்த மருத நிலத்தில் இருந்த கட்டட அமைப்பின் அடி அடிப்படை ஆகும். களிமண், வண்டல் மண், நீர்மை மிக்க நிலங்களின் மீது எழுப்பப்பட்ட கட்டடங்கள் உருவாக்கம் செய்தன. களிமண்ணை சுட்டு செங்கல் கண்டு செங்கல் அருகில் களிமண் சாந்து பூசி இவற்றை ஓடுகளை வேய்ந்து கட்டடம் தயாரித்தனர். அதோடு கிளிஞ்சல்களை தயாரித்து சுண்ணாம்பு தயாரித்தனர். பல கட்டுகளாக இந்த மருத நில வீடு அமைப்புகள் இருந்தன. அந்த மருத நில வீடு அமைப்புகளில் தான் இப்பொழுது இருக்கிற அந்த கட்டட அமைப்பெல்லாம் இருக்கிறது. நெய்தல் நிலம் கடலும் கடல் சார்ந்த இடம். மாலை பொழுது இந்நிலத்திற்குரியது. உறைவிட வடிவமைப்புகளில் பெருங்காட்டிலும் பேர் அலைகளுக்கும் ஈடு தரக்கூடிய சிறு வடிவ தாழ்ந்த ஓலை குடிசைகளை அமைத்துக் கொண்டனர். மூங்கில் போன்ற கால்களை நெகிழாடல் மணல் சரிவாட்டில் புதைத்து அக்கால்களின் பிணைப்பில் அமைவாகும். பனைமட்டை அடைப்பு தென்னங்கீட்டு அடைப்பானை கொண்டே இக்குடில் அமைப்புகள் வாழ்வியற் கட்டடங்களாக பெரும்பான்மை அமைந்ததாக உள்ளன. தேவைக்கேற்ப வீட்டு மனைகளின் அளவும் உயரமும் அமைந்திருந்த சிறப்பும் Tamil இலக்கியங்களில் உள்ளன. வானம் மூணறிய மதலை போல ஏணி சாத்திய வேட்டடுஞ் சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து என்று பெரும்பாணாற்றுப்படை பாடல் வரி அறியலாம். விண்முட்டும் உயரம் அப்படின்னு. குறும்பல் குழுவின் குன்று கண்டன்ன பருந்திருந்தது உகக்கும் பன்மான அல்லல். இந்த பாடல் வரி பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டப்பட்டதை அறியலாம்.